ஸோ கைஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சார்ட் வந்து ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிடலாம், ஓகேவா? சார்ட் பாருங்கள் நல்லா. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி ரெண்டு ரெண்டு அடிச்சிருக்காங்க. அப்புறம் அஞ்சு, அதுக்கப்புறம் ஒம்பது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக ரெண்டு ரெண்டு, அதுக்கப்புறம் நாலு, அதுக்கப்புறம் ஒம்பது அடிச்சிருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் வந்து நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே வந்து அனலைஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இந்த சார்ட் பேட்டர்னோட அனலைசிஸ் ஃபுல்லாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பேட்டர்ன் வந்து வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஏன்னா நாளைக்கு வந்து நாலுன்றது ரொம்ப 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 முக்கியமான நம்பர், ஓகேவா? ஸோ ஓகேவா, அந்த பேட்டர்ன் படி நாலுன்ற நம்பர் ரொம்ப முக்கியம். கீபோர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றுன்ற நம்பர் ரொம்ப முக்கியம். ஸோ அதே பேட்டர்ன் தான். ஸோ இந்த பேட்டர்ன் கெஸிங் உங்களுக்கு வேணும், சார்ட் பேட்டர்ன் கெஸிங் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒன்றுமே கிடையாது. கமெண்ட்டில் வந்து சார்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், ஓகேவா? என்னென்னு பண்ணுறீங்கன்னா சார்ட் அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ அது பண்ணிங்கன்னா மட்டுமே வந்து ரொம்ப ரொம்ப போதுமானது. ஸோ அது பண்ணிங்கன்னா உங்களுக்கு சார்ட் பேட்டர்ன் அனலிசிஸ் எல்லாமே உங்களுக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோவும் வந்து போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் வர்றதில்லைங்க. முன்னாடி மாதிரி ஃபுல் சப்போர்ட் வர்றதில்லை. அதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நானும் வீடியோ போடுறதில்ல தான். ஆனால் வீடியோ வந்து ரெகுலராக போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னாலுமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாமல் இல்லைன்னு இல்லை. ஸோ நம்மளோட இது தெரியலை உங்களுக்கு. பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே தான் பார்க்குறீங்க. பட் இருந்தாலுமே வந்து எப்படி சொல்கிறது, நிறைய பேர் புது இதுக்கு பழகிருப்பீங்க. ஸோ நான் அப்படி கிடையாதுங்க. முதல்லேருந்து நீங்கள் தான் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ். இப்போ வரைக்கும் ஓல்டு சப்ஸ்கிரைபர் நம்ம எல்லாமே வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன், ஓகேவா? ஸோ நீங்கள் தான் எனக்கு. அதனால வந்து உங்களுக்காக தான் நம்ம இந்த வீடியோவே போடுறது. இல்லைன்னா நான் வந்து கோடிங் மூலியமாகவே வந்து வின்னிங் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேன், அப்படியே உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் அந்த அமௌண்ட் வந்தாலும் நம்ம வந்து நம்ம இதை கண்டுபிடிச்சதுக்கு காரணமே இவங்க தான் அப்படிங்களே இவங்களை நம்ம விட்டு கொடுக்குறது அப்படின்றனால தான் நான் வந்து வீடியோ வந்து ரெகுலராக போடுறேன், ஓகேவா? ஸோ ரெகுலராக போட முடியல, இப்படி இருந்தாலுமே போட்டுடுறேன், ஓகேவா? அதுக்கான காரணம் என்னென்னா நீங்கள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ரிசல்ட் வந்து கொடுக்கல. அதுக்கான காரணம் என்னென்னா வீடியோ போடல. இனிமேல் வந்து மூணு இருபதுக்கெலாம் வந்து வீடியோ வந்து கண்டிப்பாக வந்துடும், ஓகேவா? ஸோ அடுத்த மாதம் வந்து கன்ஃபார்ம் வந்துடும். இப்போ இருந்தே நம்ம ட்ரை பண்ணுவோம். ஆனால் அடுத்த மாதம்லாம் கண்டிப்பாக வந்து வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு ஃபோர் நம்பர். இந்த பெஸ்ட்டு ஃபோர் நம்பர் வந்து லாஸ் ஆன மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. அதனால வந்து நாளைக்கு பார்த்திங்கன்னா ஆறு ஒன்று ஜீரோ மூணு, இது மூணு நாலு நம்பருமே ரொம்ப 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 முக்கியமான ஒரு நம்பர், ஓகேவா? என்னென்னா ஆறு ஒன்று ஜீரோ மூணு, அதில் ஒன்று ஜீரோ மூணு அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்புறம் பார்த்திங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பரு. ஸோ இது வந்து டெய்லி நம்ம வின்னிங் தான் இருக்குது. இதுலேருந்து ஒரு நாலு நம்பரோ மூணு நம்பரோ சூஸ் பண்ணி நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா கூட நீங்கள் டெய்லி வின்னிங் தான் அடிப்பீங்க. அதாவது ஃபுல் வின்னிங் வராது, பிசி வின்னிங் வரும். ஏன் ஃபுல் வின்னிங் வராதுன்றது நம்ம பழைய சப்ஸ்கிரைபர் தெரியும். ஏன்னா அது வந்து full winning hun hundred percentage winning வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுக்குறனால வீடியோவில் வந்து ஆஃப் வின்னிங் தான் கொடுக்க முடியும். அது பிசி ஏசி அது மாதிரி தான் கொடுக்க முடியும். ஸோ ஃபுல் வீடியோ வின்னிங் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி. ஸோ thank you friends. சார்ட்டுன்னு comment பண்ணுங்கள்.